அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியை விட்டு விலகி மே ஒன்றாம் தேதி முதல் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைகிறார் எனவே இனிமேல் எல்லாம் குரு வழிதான் குரு உலகம் முழுவதும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான நன்மைகளும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு ஜென்மராசியை விட்டு குரு விலகுவதே மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு குரு இரண்டாம் இடம் ஆகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்கு வருவதால் பல்வேறு வகையில நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் சிறந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு பொதுவாக குருவை பொறுத்தவரை ஆழப்போரான் குரு உலகம் எல்லாமே இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் மே ஒன்றாம் தேதி முதல் குரு மிகவும் வலுவாக சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர ஆட்சி வீட்டில் நுழைந்து சஞ்சரிக்கப் போகிறார் குருவின் பார்வையில் சுக்ரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட ஆட்சி வீட்டிற்கு குரு வந்திருப்பது நவகிரைப்பது முழுவதும் இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது ஏனென்றால் நவ கிரகங்களிலே மனித வாழ்வ மாற்றக்கூடிய தாக்கத்தையும் சக்தியையும் படைத்த ஒரு கிரகமாக பார்க்கப்படையவர் நிச்சயமாக குரு பகவான் தான் வழியில் செல்வ யோகங்களை நிச்சயமாக குரு அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக சுக்ரனின் ஆட்சி வீட்டில் இந்த தருணத்தில் பல அதிரடியான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு குருவின் பார்வையில் புதன் மற்றும் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் புதன் மற்றும் பார்வையில் குரு குருவின் பார்வையில் சம சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன குருவிற்கு நட்பு கிரகமாக சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன கிரகங்களுக்கு இல்லாத சிறப்பு என்னவென்று பார்த்தால் நிச்சயமாக குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவினுடைய மிக பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் வானியலின் அரசன் நவ கிரகங்களின் தலைவன் என்று குரு பலராலும் அன்பால் அழைக்கப்படுகிறார் எனவேதான் குரு பயிற்சி மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது குருவினுடைய சஞ்சார அமைப்பு மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வையும் மனித வாழ்வுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை சேரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல முன்னேற்ற வாய்ப்புகளை அதீதமாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு அப்படிப்பட்டவர் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் மிக சிறந்த நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் அதே சமயம் ஜென்மத்தில் அஷ்டமம் போன்ற இடங்களில் சற்று சாதகமற்ற இருந்தாலும் கூட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் குருவிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடலாமே தவிர குருவிடம் இருந்து தோஷமோ பாதிப்போ நிச்சயமாக ஏற்படாது ஏனென்றால் அவர் முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கிறார்கள் அவருடைய சுப பார்வை உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தோஷங்களை விளக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது நவகிரகங்கள் பார்வை மற்ற கிரகங்களுக்கு இருந்தாலும் கூட குருவின் பார்வைக்கு மிக மகத்துவமான சிறப்பான ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு குறிப்பாக சுப அமர்ந்து ஆகிய இடங்களில் செலுத்துகிறார் இது பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான நிச்சயமாக இந்த தருணத்தில் ஒரு என்பதை தெளிவாக குரு மேலும் குறிப்பாக குருவின் ஐந்தாம் பார்வை ராசியின் மீதும் ஏழாம் பார்வை விருச்சகராசியின் மீதும் ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மீதும் விலகிறது பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய பல பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாரங்க எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தை அனுபவத்தையும் பெற்றுத்தரும் அதிலும் நேர்வழியில் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக குருவின் சஞ்சார் அமைப்பு பார்க்கப்படுகிறது உதாரணமாக ஒரு நாட்டின் மிகப்பெரிய அரசனாக இருக்கக்கூடியவர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார் தனது அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தின் கீழ் இருக்கக்கூடிய சிறு பகுதியை பிரித்து அதை நிர்வகிக்கக்கூடிய அதை ஆளக்கூடிய பொறுப்பை போகிறேன் சிற்றரசராக மாறுவதற்கான யோகம் கிடைத்திருக்கிறது என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார் இதை கேட்டவுடன் அனைவர் மத்தியிலும் இந்த போட்டியில் நான் பங்கு பெற்று மிகப்பெரிய அளவில் செல்வந்தனாக மாற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் சாறை சாரையாக மக்கள் கூட்டம் அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருகிறது இதை பார்த்த அரசன் இவ்வளவு பேர் துணிச்சலாகவும் தைரியத்துடனும் போட்டியில் பங்கு பெற வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது இந்த போட்டியில் வெற்றி பெறுவர் அவர்களுக்கு நிச்சயமாக ராஜ்யத்தின் சிறு பகுதி பிரித்துக் கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார் அதோடு மட்டுமல்லாது மேலும் ஒரு நிபந்தனையை விதிக்கிறார் என் அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பரிசு நிச்சயம் உண்டு ஆனால் திறக்க முடியாமல் தோல்வியை தழுகிறவர்களுக்கு அவர்களுடைய இரு கரங்களும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார் இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் சூழ்ந்து கொள்கிறது எனவே அனைவரும் தங்களுடைய முயற்சியை விட்டு அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்து பின்னோடி அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் நான் இந்த போட்டியில் பங்கு பெற்றே அவன் என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை இல்லை போனால் என்னுடைய வாழ்வு போகட்டும் ஆனால் ஜெயித்தால் மாற்றத்தை சந்திப்பேன் என்ற எண்ணத்துடன் அந்த போட்டியில் பங்கு பெற வரும்போது அவரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் நீ என்ன பைத்திய காரணம் இரும்பு கதவை உன்னால் தள்ளி திறக்கவே முடியாது சக்தி வாய்ந்த கதவு பல டன் எடை கொண்ட கதவு அதை தள்ளி திறப்பது என்பது சாத்தியமற்ற செயல் நாங்கள் சொல்கின்ற அறிவுரையை கேள்வி எங்களை போல் போட்டியில் கலந்து கொள்ளாமல் பின்னோக்கி ஓடிவிடு என்று சொல்ல அதை அனைத்தையும் அவன் காதில் வாங்காமல் இந்த போட்டியில் பங்கு பெற்றே தீருவேன் என்று அரண்மனை வாயிலை நோக்கி நடந்து செல்கின்றான் அரண்மனை வாயிலில் தன்னுடைய இரு கரன்களையும் பதித்து தன்னுடைய பலத்தை தள்ளி சேர்த்து தள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறான் ஆனால் கதவு எளிதாகவே திறந்து விடுகிறது பலத்தை பயன்படுத்தவே இல்லை என்றால் அந்த இரும்பு கதவுக்கு தால் கூட இடவில்லை தான் அது எளிதாக திறந்து விடுகிறது அந்த நபர் செய்த சிறு முயற்சி அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டது ஆனால் அந்த சிறு முயற்சி செய்வதற்கு முன்னதாக அவருக்கு எண்ணற்ற காரணிகள் அவருடைய செயல்பாட்டிற்கு தடையாகவும் ஊடு விளைவிக்கக்கூடிய வகையில் அஞ்சலாகவும் பல வந்தன இருந்தாலும் கூட அவனுடைய அந்த முயற்சி அவனை மிகப்பெரிய சிற்றரசனாகவும் பின்னர் சக்கரவர்த்தியாகவும் மாற்றியது தன்னுடைய நேர்வழியில் செய்த செயல்பாட்டின் மூலமாகவும் சிறு முயற்சியுமே மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ஏற்படுத்தி கொடுத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது அதே போன்றுதான் ஆட்சி வீட்டில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய குருவின் சுப பார்வையும் அதீத நன்மையை ஏற்படுத்தும் குருவின் சஞ்சார அமைப்பும் மிக வலுவான மாற்றத்தை படுத்திக் கொடுக்க போகிறது எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவுல வளர்ச்சியும் யோகமும் இந்த குரு பயிற்சியில் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு குருவின் அமைப்பு இப்படி இருக்க மேசராசிக்காரர்களுக்கு ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக ஆறு எட்டு மற்றும் பத்து ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் சத்ருஸ்தானம் அஷ்டமஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம் குருவின் சுப பார்வையால் வலுப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே இல்லத்தில் சந்திக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலும் விலகும் அஷ்டம பானத்தில் குருவின் சுப பார்வை அதீதமாக கிடைப்பதால் அஷ்டம பாதிப்புகளும் தோஷங்களும் வெகுவளவில் மேசராசிக்காரர்களுக்கு குறைந்து நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு அதைவிட மிக வலுவாக தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் கடன் சார்ந்த தொல்லைகள் குடும்ப ரீதியாக சந்தித்து வரக்கூடிய போராட்டங்கள் அனைத்திலும் நல்ல மாறுதலை பெற்று தரப்போகிறாருங்க குரு என்றால் இந்த தருணத்தில் மிக வலுவாக சனி லாபஸ்தானத்திலும் ஆறிலும் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த குரு பயிற்சி முழுமையாக அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஒன்றாகவும் இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் பரிவிதமாக கிடைக்கிறது நிரந்தர வேலை வாய்ப்பு உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு ஊதிய உயர்வு இடமாறுதல் உள்ளிட்ட பல சலுகைகள் அனைத்தும் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் புதிய தொழில் துவங்கக்கூடிய யோகம் தொழில் துறையில் உங்களுக்கென எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் கணக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க பல தடைகளை விலகி முன்னேற்றம் சிறப்பாக உண்டு கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் குரு பயிற்சி துவங்கிய உடனே உங்களுடைய வெற்றி வாய்ப்பு உள்ளிட்ட பல இனிமையான செய்திகளை மகிழ்ச்சியாக பெறுவதற்கான யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குரு பகவான் மிக வலுவாக அமர்ந்து கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கர்ம பாதிப்புகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் அரசியல் துறையில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார் மாணவர்களின் கல்வியில் சிறப்பான எதிர்காலம் உண்டு நினைக்கிறபடியே உயர்கல்வி உட்பட அனைத்து கல்வி சார்ந்த சூழ்நிலைகளும் சிறப்பாக அமையும் மாணவர்களின் தனித்திறமையும் வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் புதிய நிலம் வீடு வீட்டுமனை வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக இந்த தருணத்தில் ஏற்படும் உண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமருவதோடு மட்டுமல்லாது சுக்கரனும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருவதால் அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு உண்மணிகளுக்கு அமோகமான வளர்ச்சி உண்டு என்பதை குரு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்